Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி வந்துங்க பன்னீரும் உருளைக்கிழங்கும் இருந்தால் கறிக்குழம்பு சுவையில் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்க. நான் வீட்டில் சாப்பாடு வச்சாச்சுங்க. ஒரு பக்கம் இட்லியும் வேகுது. பன்னீரை வந்து கட் பண்ணிக்கலாங்க. ஒரு பேக்கெட் வாங்கியிருந்தேங்க. அதை கட் பண்ணிவிட்டு கவரை முதல் கட் பண்ணிவிட்டு பன்னீரை போட்டுக்கலாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம வந்து அதை தனியாக எண்ணெயில் வணக்க முடியுங்க. அதை எடுத்து வறுத்துட்டு பன்னீரை தனியாக வறுத்துக்கலாங்க. குழந்தைங்க இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா இருக்குங்க. என்ன இருக்குதுன்னு பார்த்தேன், காயெல்லாம் இல்லை, ஃப்ரிட்ஜில் பன்னீர் இருந்ததுங்க. சரின்னு கட் பண்ணிங்க எடுத்து வச்சுட்டு அதில் மஞ்சத்தூள் வந்துங்க, மிளகாத்தூள் அரை ஸ்பூன், சால்ட் அரை ஸ்பூன் போட்டு நல்லா கிளறிக்கலாங்க. உப்பும் போட்டு ரெண்டையும் போட்டு கிளறி வச்சிடலாங்க ஃபஸ்ட்டு. இல்லை பன்னீரை மட்டும் நம்ம வறுத்து செய்கிறனாலும் ஆப்ஷன் தாங்க, உங்கள் ஆப்ஷன் தான். அப்படின்னு பண்ணுறனாலும் நீங்கள் பண்ணிக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க அப்படியே. அதுக்குள்ளே ரெண்டு தக்காளி வந்துங்க கட் பண்ணி மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் வந்துங்க நான் பெரிய வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம் கட் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேங்க. இட்லி எடுத்து ஊற்றிடலாங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே மாவு எடுத்து வெளியே வச்சிட்டேங்க. இட்லி ஊற்றி அடுப்பில் வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு வேலை நடக்குங்க நம்மளுக்கு. ரசத்துக்கு வந்து புளியும் தக்காளியும் ஊறு கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டு வச்சிட்டேங்க. அதுக்குள்ளே சின்ன வெங்காயமெல்லாம் கட் பண்ணிடலாங்க. இட்லி ஒரு பக்கம் ஆகுது, சாப்பாடும் ஆகுதுங்க மத்தியானத்துக்கு. எல்லா வேலையுமே காலையில் நேரம் ஆயிருங்க எங்கள் வீட்டில். ஒரு ரெண்டு பல் பூண்டு வந்துங்க கட் பண்ணி வச்சுட்டேங்க. தாளிக்கும் போது போடுவாங்க. சில பேர்த்துக்கு வந்து ஜீரண சக்தி இல்லை அப்படின்னா இந்த பூண்டு போடும்போது நல்லா இருக்குங்க. நாம் வந்துங்க அரைச்சும் செய்யலாங்க. நான் வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணிட்டுங்க. ஒரு பெரிய வெங்காயம் வேணுனாலும் நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க.
காலையிலேயே நான் எப்பவுமே கட கட கடன்னு எல்லா வேலையும் செஞ்சிட்டோம்னா இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குதுங்க. அதனால சீக்கிரம் பண்ணியாச்சுங்க. எப்போவுமே சமையலுக்கு முன்னாடி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு சமையல் கட்டுக்கு போனோம்னா கொஞ்சம் ஈஸியாக வேலை நடக்குங்க. உருளைக்கிழங்கும் நீங்கள் தோலோடையும் போடலாம், இல்லை தோல் நீக்கி போடுறனாலும் போடலாங்க. கொ சுத்தமாக உருளைக்கிழங்கு வந்துங்க கழுவிட்டுங்க தண்ணி ஊற்றி ஒரு கப்பில் உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி போட்டாச்சுங்க. மூணு உருளைக்கிழங்கு போட்டுக்கிறேங்க. தேங்காயும் கட் பண்ணி அரைச்சிட்டு வந்துடலாங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ஈஸியாக தாளிக்கிறதுக்கு வந்து சரியாக இருக்குங்க. தக்காளியும் அரைச்சி வச்சாச்சுங்க, ரெண்டு தக்காளி. ஒரு வாணலி வச்சுங்க. வாணலி சூடானோடனே ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் வந்துங்க ஒரு எட்டு டீஸ்பூன் பக்கம் விட்ருக்குறேங்க. ஆயில் சூடானோடனே இந்த பன்னீர் அதில் போட்டுக்கலாங்க. போட்டு முதல்ல அதை தனியாக வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம இன்னுமே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கூட நம்ம பொரிச்செடுக்கலாங்க. சரி, நம்ம அளவாக எண்ணெய் ஊற்றிட்டோம்னா அதுலேயே குழம்பையும் தாளிச்சிடலான்ட்டு நான் வந்து பன்னீர் மட்டும் அதில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாங்க. கொஞ்சம் ரொம்ப ஃப்ளேம் வந்து பெருசாக வைக்க வேண்டாங்க. ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சிட்டோம்னா அடுப்பை நம்ம வறுத்து எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்குங்க. திருப்பி போட்டுடலாங்க. லைட்டாக கரண்டியில் திருப்பி போடணுங்க, இல்லைன்னா ரெண்டாக பிரிஞ்சிருங்க. லைட்டாக நம்ம திருப்பி திருப்பி போட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா அடியும் பிடிச்சிருங்க. நீங்கள் எண்ணெய் தாராளமாக இருந்ததுன்னா நீங்கள் நல்லாவே பொரிச்சு எடுத்துக்குங்க. நான் வந்து சரி மிளகாத்தூள் போடாமல் இருந்திருந்தேன்னா எண்ணெய் நிறைய ஊற்றி பொரிச்சிருப்பேங்க. சரி, மிளகாத்தூள் போட்டதுனால எண்ணெய் கலவாக அப்படியே நிறுத்தியாச்சுங்க.
நல்லா பொரிஞ்சிருச்சான்னு பார்த்துட்டுங்க எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாங்க. அதைய அதே எண்ணெயிலேயே வந்துங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூனு, சோம்பு, இந்த பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், தக்காளி பேஸ்ட்டு, அப்புறம் தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலையெல்லாம் போட்டு தாளித்து அப்படியே அதே எண்ணெயிலேயே அப்படியே ஊற்றிக்கிட்டேங்க எல்லாத்தையும். அதோடு நம்ம சால்ட்டு இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா தளப்பளப்பளன்னு நல்லா இதாகணுங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா கொதித்து வரும்போது மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நான் வந்து கறி குழம்பு மசாலா வாங்கி வச்சுருக்கேங்க. அதை ஒரு ஸ்பூன் போட்டேங்க. இதோட நீங்கள் கறி குழம்பு மசாலா வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை மட்டும் போட்டு கூட செஞ்சு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குடிச்சு பாருங்கள். உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்க்கணும். அப்புறம் உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு நல்லா கொதித்து வந்த பிறகு பச்சை வாடையெல்லாம் நீங்கின பிறகு உருளைக்கிழங்கு இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்த பிறகுங்க நாம் இந்த பன்னீரை வறுத்து வச்ச பன்னீரை வந்துங்க இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டென் மினிட்ஸ் மூடி வச்சு எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி தளப்பலான்னு கொதிக்குங்க. காரம் பத்தலைங்க, அப்போ அதனால் நான் மல்லித்தூள் மறுபடியும் கொஞ்சம் போட்டேங்க. போட்டு இந்த பன்னீரையும் அதில் ஆட் பண்ணி நல்லா அதில் உப்பு காரமெல்லாம் ஏ இதாகட்டுங்க. பன்னீர் உருளைக்கிழங்குல நல்லா தளப்புலான்னு கொதிக்கும் வரட்டுங்க. உங்களுக்கு பச்சை தண்ணி மாதிரி வேணும்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாங்க. நான் கொஞ்சம் தேங்காய்ங்க அரைச்சி ஊற்றிடலாங்க. தேங்காய் ஒரு கால் மூடி அரைச்சிட்டு வந்தாங்க, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம பன்னீர் ஆல்ரெடி வந்து வேக வச்சிட்டோம். உருளைக்கிழங்கும் சீக்கிரம் வெந்துருங்க. சிக்கன் மசாலாவும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. தேங்காய் தண்ணியும் கலக்கி விட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. நான் சிக்கன் மசாலா தூள் ஒரு ஸ்பூனு, கறி மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போட்டேங்க. போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டிங்கன்னா அப்படியே டேஸ்ட்டு அப்படியே தூக்குங்க. போட்டு மறுபடியும் மூடி வைங்க. மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த லெவலுக்கு வருங்க.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பன்னீர் உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. இந்த கொஞ்சம் குழம்பு மட்டும் எடுத்து வச்சிங்கன்னா இட்லியில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். மத்தியானத்துக்கு சாப்பாட்டுக்கும் இது வச்சுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. மக்களை, கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிடலாங்க. இது வந்துங்க இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. இந்த குழம்பு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாப்பாடு, இட்லி, குழம்பு எல்லாமே எங்கள் வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. இட்லி இப்படி தொட்டு பார்த்தோம்னா ஒட்டாமல் இருக்கணுங்க கையில். அப்போ இட்லி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எங்கள் வீட்டுக்கு சாப் எங்கள் வீட்டில் வேறு வந்துட்டாங்க. எடுத்து இட்லியெல்லாம் எடுத்து தட்டில் ரெடி பண்ணிக்கிட்டேங்க. ஒரு கப்பில் பன்னீர் உருளைக்கிழங்கு குழம்பும் அதில் ஊற்றி ரெடி பண்ணி அவருக்கு பரிமாறுறாங்க. Thank you for வாட்சிங் மக்களே. Bye friends.